எட்டு எட்டே காலுக்கு தான் வாங்க.
نحمدك حمدا طيبا مباركا نسلم ونصلي على رسوله وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واذكر في الكتاب إسماعيل إنه كان صادق الوعد وكان رسولا نبيا. صدق الله العلي العظيم. إن رسول الله صلى الله عليه وسلم أخذ حسينا فقبله فأقبل عليهم ثم قال: إن الولد مبخلة مجبنة مجهلة محزنة أو كما قال على نبينا عليه الصلاة والسلام. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. உரைக்குண்டான நேரம் அல்ல, உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என்ன நிலை நடக்குமோ, எந்த நேரத்தில் என்ன ஆபத்துகள் வருமோ என்று உலகமே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காசா என்ற மாகாணத்திலிருந்து ஒரு பெண்மணி ஆறு வயதிற்கு உட்பட்ட தன் மகனை அழைத்து கொண்டு மக்கா முக்கர்ரமா வருகிறார்கள். தவாஃபை முடிக்கிறார்கள். ஜம்ஜம் கிணறுக்கு அருகாமையிலே சென்று தண்ணீர் குடிக்கலாம் என்று நெருங்குகின்ற பொழுதுதான் அந்த கிணற்றுக்கு மேலே அமர்ந்து கொண்டு பாடம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சியை மக்கா முக்கர்ரமாவிலே ஜம்ஜம் கிணறுக்கு மேலே அமர்ந்து கொண்டு ஒரு முஃப்தி பாடம் நடத்துவதை அந்த தாய் பார்க்கிறார்கள். தன் மகனை இப்படி முஃப்தியாக ஆக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். எண்ணியது அந்த தாமிதம் காசாவை நோக்கி புறப்படுகிறார்கள். மீண்டும் காசாவிற்கும் மக்காவிற்கும் இரண்டாயிரம் மைல்கள் தூரம். தன் சொந்த வீட்டை அந்த தாய் விற்பனை செய்கிறாள். இரண்டாயிரம் திருகத்தை பெறுகிறாள். தன் ஆறு மாத பையனை அழைத்து கொண்டு மக்காவிற்கு வருகிறார். அதே ஜம்ஜம் கிணற்றுடைய அருகாமையிலே முஃப்தி அல்லாமா பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடத்திலே தன்னுடைய ஆறு வயது மகனை ஒப்படைக்கிறார்கள் அந்த தாய். அந்த தாய் நினைக்கிறார்கள், என்னை கட்டிய கணவர் இறந்து விட்டார், இந்த மக்கா முக்கர்ரமாவிலே என்னை அறியாதவர்கள் யாருமே இல்லை, பச்சிளம் குழந்தை ஆறு வயதாகிறது, இது எத்தீமான குழந்தை. இந்த முஃப்தி இடத்திலே சென்று அந்த தாய் சொல்லுகிறாள், அல்லாமா அவர்களே, இந்த பையனுக்கு தந்தை இல்லை, எனக்கு கணவர் இல்லை, என் சொந்த வீட்டை இரண்டாயிரம் திருகத்திற்கு விற்பனை செய்துவிட்டு உங்களிடத்திலே கொண்டு வந்து இவரை உங்களை போன்ற ஆக்க நான் நாடுகிறேன், உங்களிடத்திலே ஒப்படைக்கிறேன் என்று அந்த தாய் பேச, முஃப்தி அவர்கள் அந்த ஆறு வயது பையனை அழைத்து அருகாமையிலே உட்கார வைத்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லிக் கொடுத்ததான் தாமிதம். ஆறு வயது பையன் ஓத ஆரம்பிக்கிறார். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சூரத்துல் ஃபாத்திஹாவை வலல்லாலீன் என்று முடித்தார். முஃப்தி ஆச்சரியப்பட்டது மட்டுமல்ல, இந்த சிறாரர் தொடர்கிறார். அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன் என்று பக்ராவை ஆரம்பித்தவர் தில்க உம்மத்துன் கத் ஹலத் லஹா மா கஸபத் வலக்கும் மா கஸபத் வலா துஸ்அலூன் அம்மா கானு யஅமலூன். ஒரு ஜுசுவை முடிக்கிறார். முஃப்தி பார்க்கிறார், ஆறு வயது பையன் தானே, எப்படி சூர பக்ரா ஒரு ஜுசுவை முடித்தார்? யோசிக்க யோசிக்க சயக்கூலு சுஃபஹாஉ மினன் நஸ் மா வல்லாஹும் அன் கிப்லத்திஹும் அல்லதி கானு அலைஹா. இரண்டாவது ஜுசுவை ஆரம்பித்து சற்று வினாடிகளிலேயே தில்க ஆயாத்துல்லாஹி நத்லூஹா அலைக பில் ஹக் வ இன்னக லமினல் முர்சலீன் இரண்டாவது ஜுசுவையும் முடிக்கிறார். மனப்பாடமாக ஓதுகிறார். முஃப்தி பார்க்கிறார். தில்க ருசுலு ஃபல்லல்னா பஅலஹும் அலா பஅத். மூணாவது ஜுசுவை ஆரம்பம் செய்கிறார். அல்லாஹு அக்பர். இன்னல்லதீன கஃபரு வ மாத்து வஹும் குஃபார் ஃபலன் யுக்பல மின் அஹதிஹிம் மில் உல் அர்தி தஹப வலவ் இஃப்ததா பி வலஹும் அஸாபுன் அலீம். தில்க ரசூலை முக்கம்மல் பிடிக்கிறார். மேலேயும் கீழேயும் பார்க்கிறார். ஆசான் லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு. நாலாவது ஜுசுவை ஆரம்பம் செய்கிறார். வ அன் தஜ்மஉ பைனல் உக்தைன் இல்லா மா கத் சலஃப் இன்னல்லாஹ கான கஃபூரர் ரஹீமா. நாலாவது ஜுசுவும் முடிகிறது. வல் முஹ்ஸனாத்தை துவக்குகிறார். கடைசி ஆயத் மா யஃஅலுல்லாஹு பி அஸாபிக்கும் இன் ஷக்கர்தும் வ கான அல்லாஹு ஷாக்கிரன் அலீமா. ஐந்து முடிகிறது. லா யுஹிப்பில் ஆரம்பம் வைதா சுமி ஆரம்பம் வலவனன ஆரம்பம். தொடர்ந்து வந்த ஆறு வயது பையன் ஓதுகிறார், ஓதுகிறார், ஓதுகிறார். காலல் மலவு வயலமு ஏத்ததிரூன் உமா மின் தாபா உமா உப்பர்தி. அல்லாஹு அக்பர். ருபமா என்ற பதினாலாவது ஜுசுவையும் ஆரம்பம் செய்தார். சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி பதினைந்தாவது ஜுசுவையும் ஆரம்பித்து ஃபன்தலகா ஹத்தா இதா லக்கியா குலாமன் ஃபகத்தலஹு கால் அகத்தல்த நஃப்ஸன் ஸகியத்தன் பிகைரி நஃப்ஸ் லகத் ஜிஅத ஷைஅன் நுக்ரா என்று பதினைந்து ஜுசுவையும் முஃப்தி அல்லாமா அவர்களுக்கு முன்னால் ஆறு வயது சிறுவன் பிஸ்மில்லா சொல்லி கொடுத்த உடனேயே ஓதி முடிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றலை முஃப்தி அசந்து போய் கேட்கிறார்.
எப்படி நீ மரணம் செய்த? உனக்கு எப்படி இந்த மரண சக்தி உண்டானது? நீ என்னிடத்திலே கொண்டு வந்து தாய் ஒப்படைத்தாலே கற்றுக் கொடுக்கத்தானே சொன்னார்கள். நான் இப்பொழுதுதான் அலிஃபாவை சொல்லிக் கொடுக்கலாம், அதற்குண்டான ஜேர்ஜுபர்களை சொல்லிக் கொடுக்கலாம் என்று தானே நான் நினைத்தேன். லக்கது ஜீத்த செய்ய நுக்ரா வரை நீ எப்படி அசத்தினாய், எப்படி உனக்கு பாராமல் ஆனது என்று கேட்க வியந்து போகிறார் அந்த அல்லாமா, வியந்து போகிறார் அந்த முஃப்தி சாஹிப். அந்த ஆறு வயது குழந்தை பேசுகிறது, என் தாய் கற்பமாக இருக்கின்ற காலத்திலே அவர்கள் ஓதினார்கள் ஓதினார்கள் ஓதினார்கள். நூத்தி இருபத்தி ஓராவது நாள் கற்பப்பையில் அல்லாஹ் ரூஹை ஊதுகிறான். அன்று செவிமடுத்தேன், எனக்கு மனனம். நான் குரானை பார்க்கவில்லை, குரானுடைய எழுத்துக்கள் எனக்கு தெரியாது, ஜேரது ஜபரது எனக்கு தெரியாது. என் தாய் ஓதியதை செவிமடுத்த காரணத்தினால் பதினைஞ்சு ஜுசுக்களை நான் மரணம் செய்தேன் என்று ஆறு வயது சிறுவர் பேசினாரே, அவர் யாரும் அல்ல. இன்றைக்கு இரண்டாயிரம் கோடி நபர்களுக்கு மேல் அந்த சிறார் அல்லாமா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அவர்களை இந்த துனியாவை பின்பற்றி ஷாஃபி மதுஹபை வழங்கக்கூடியவர்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள் என்றால், ஒரு குழந்தையை உருவாக்குதலுக்குண்டான முக்கிய பங்கு தந்தையை விட தாய்க்குத்தான் இருக்கிறது. ஒரு தாய் நினைத்தால் மகனை எப்படி வேண்டுமானாலும் உருவாக்கலாம். நான் ஓதிய ஆயத்திலே அல்லாஹ் சொல்லுவான், சிறார் ஓதினார் காலையில் இருந்து இப்பொழுது வரை ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்துகளை ஓதினார். நாம் செவிமடுத்தோம். எங்கிருந்து கிடைத்தது இந்த ஞாபக சக்தி? உதாரணத்திற்கு சொல்லுகிறேன், மகரிபுடைய தொழுகை இமாம் வரல, முத்தவல்லி தான் முன்னால் இருந்திருக்கிறாங்க, புடிச்சு தள்ளி விட்டாங்க. இமாம் வரல, நீங்க தொழுவீங்கன்னு. முத்தவல்லி தக்பீர் கட்டிட்டாரு, குல்யாயுல் காஃபிருன்னு ஆரம்பிச்சிட்டாரு. குல்யாயுல் காஃபிரூன் லா அபுது மா தஅபுதுன் மா தஅபுதுன் லா அபுதுன் லா அபுது மா தஅபுதுன், முடியவே மாட்டேங்குது. குல்யாயுல் காஃபிரூன் பட்ட பாடு படாத பாடு. மகரிபு தொழுகைக்கு முத்தவல்லி தக்பீர் கட்டிட்டாரு, இமாம் ஜமாத் நடக்குது, அவர் ஓதுனது குல்யாயுல் காஃபிரூன். இந்த குல்யாயுல் காஃபிரூனை முடிக்க முடியல. பதினஞ்சு நிமிஷமா மகரிபு நடக்குது. செக்ரட்டரி வந்தார் லேட்டா, மஸ்பூக்கா. அவர் ஒளிச்சை மீது கட்டிட்டாரு, தொழு வைக்கிறது நம்மால தான் தலைவர். அவர் ஓதிட்டு இருக்கிறது குல்யாயுல் காஃபிரூன், படுற பாடு படாத பாடா இருக்குது. லக்கும் தீனுக்கும் வலிய தீன்னு சொல்லி ருக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லி வந்து அவர் தக்பீர் கட்டிட்டார். ஒரு சாதாரண சின்ன சூறாவை மனனம் செய்து ஒப்புவிக்குகின்ற அளவிற்குண்டான ஞாபக சக்தியை அல்லாஹுதான் இதற்கு வழங்குகிறான். என்னுடைய முயற்சியோ உங்களுடைய முயற்சியோ அல்ல, இதர் அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹு தஆலா அவர்களுக்கு பதினோரு குழந்தைகள்.
அவருடைய மச்சான் ஹிஷாம் அவர்களுக்கு பதினோரு குழந்தைகள். ஹிஷாமும் ஆட்சி செய்கிறார், உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்களும் ஆட்சி செய்கிறார்கள். கடைசி தருணம், கடைசி காலம், ஹிஷாமனுடைய வயது முதிர்கிறது, சக்கராத்துடைய நேரம். உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், உமரே, மச்சான் மச்சன் ரெண்டு பேரும், உனக்கும் குழந்தை எனக்கும் குழந்தை, நீங்க உங்க குழந்தைக்காக வேண்டி என்ன விட்டீங்க, என்ன வச்சிருக்கிறீங்க? உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ் சொன்னார்கள், பதினெட்டு திருகம் வச்சிருக்கிறேன், அதுல நாலு திருகம் வசியத் பண்ணிட்டேன், வஃபாத் ஆயிட்டா கஃன் துணி வாங்கி அடக்கிருங்கண்டு, மிச்சம் இருக்கிறது என்னுடைய குழந்தைகளுக்காக வேண்டி. ஹிஷாம் சொன்னார், நானே என்னுடைய குழந்தைக்காக வேண்டி ஒரு கோடி திருகம் வச்சிருக்கிறேன், நமக்கு பின்னால் அவர்கள் செழிப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இவ்வளவு முயற்சி செய்து நான் வைத்துள்ளேன் என்று ஹிஷாம் சொல்லுகின்ற இவர்களுடைய வாழ்க்கைக்கு பின்னால் குழந்தைகளுடைய வரலாறு பேசுகிறது. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ்வுடைய பதினோரு குழந்தைகளையும் மாலிக்கீன்களாக, ஆளுநர்களாக, கவர்னர்களாக அல்லாஹ் ஆக்கினான். இதே ஹிஷாமுடைய பதினோரு குழந்தைகள் ஆங்காங்கே இருக்கக்கூடிய மசாஜிதுகளில் அல்லாஹ் பிச்சை எடுக்க வைத்தான் என்ற வரலாறு பேசுகிறது என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், இன்னல் வலது மப்ஹலத்துன் மஜ்பனத்துன். ஒரு இடத்துல இப்படி பேசுவார்கள், எந்த குழந்தையை நீங்கள் பெற்றெடுக்கிறீர்களோ அதற்காக வேண்டி சேகரம் செய்கிறீர்களே, உங்களுடைய பொருளாதாரம் உங்களை கஞ்சத்தனமாக ஆக்கும். ஓ மஜ்பனத்துன், நீங்கள் ஈண்டெடுத்த குழந்தையின் மூலமாகவே நீங்கள் கோழைகளாக ஆகுவீர்கள், மஜ்ஹலத்துன் ஜாஹிலீன்களாக ஆகுவீர்கள். பெற்றெடுத்த ஒரே ஒரு குழந்தை உன்னை சுழல விட்டு விடும் இந்த துனியாவிலே. அவரினால் நீ எதுவுமே செய்ய முடியாமல் ஆற்றல் மிக்கவனாக நீ இருந்திருக்கலாம் ஒரு காலத்திலே. அதே ஒரு குழந்தை உன்னை மஜ்ஹலத்துன் அஜ்கலுல் ஜுகலாவாக அது ஆக்கிவிடும். சொன்னார்கள் கடைசியாக மஹசனத்துன், அந்த குழந்தை உன்னை நாளைக்கு ஹுஸ்னியத்திலே கவலைக்குரியதாக ஆக்கிவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, ஈண்டெடுத்த குழந்தைகளுக்கு அல் குர்ஆனை நீங்கள் கொடுத்து விடுவீர்களும் சரி, மறுமை அது சொர்க்கம் போவது மட்டுமல்ல, அது பத்து நபர்களை அழைத்துக் கொண்டு மாபெரும் பொக்கிஷத்தை அல் குர்ஆனின் மூலமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைவூட்டுகிறார்கள். எங்கே அல் குர்ஆன் போதிக்கப்படவில்லையோ, அல்லாமா அபுல் ஹசன் நத்வி ரஹ்மஹுல்லாஹ் பேசுவார்கள், எங்கே அல் குர்ஆன் போதிக்கப்படவில்லையோ அந்த மஹல்லாவில் அந்த மகாமில் முர்த்தத்துகள் அதிகமாகுவார்கள், மதம் மாறக்கூடிய நிலை ஏற்படும். அல் குர்ஆன் எப்பொழுது மனதிலே ஏற வேண்டுமோ அந்த பிஞ்சு உள்ளங்களில் ஏற்றுவதற்கு மஹல்லா வாசிகளும் அங்கே பணியாற்றுகிற இமாம்களும் அங்கே முக்கியஸ்தர்களும் ஆளுநர்களும் செல்வம் படைத்தவர்களும் அந்த பிஞ்சு உள்ளங்களுக்கு அழுத்தம் கொடுக்காமல் இருந்தால் மஹல்லாவில் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் முர்த்தத்துகள் உருவாகுவார்கள். மதம் மாறக்கூடிய ஒரு பெருங்கொண்ட கஷ்ட நிலை உண்டாகும் என்று அல்லாமா அபுல் ஹசன் நதுவி ரஹிமகுல்லாஹு தஆலா சொல்லுகிறார்கள். ஓதப்பட்ட ஆயத்திலே ஓதியவர் காலையிலிருந்து ஓதினார். அவருடைய பெயர் தல்ஹா. அவரை ஈண்டெடுத்தவர் இஸ்மாயில். மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கிறார். அல்லாஹ் ஒரு இடத்திலே இப்படி ஞாபகப்படுத்துகிறார், வதுகுரு ஃபில் கிதாபி இஸ்மாயில். இஸ்மாயிலை நீங்கள் நினைத்து பாருங்கள். இஸ்மாயில் யார்? இப்ராஹிமுடைய மகன் இஸ்மாயில், தல்ஹாவுடைய மகன் இஸ்மாயில் அல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மகன் இஸ்மாயில். இதற்கு முன் அல்லாஹ் தந்தையை ஞாபகப்படுத்துகிறான். வதுகுரு ஃபில் கிதாபி இப்ராஹிம், இப்ராஹிமை நினைத்து பாருங்கள். இன்னஹு கான சித்தீகன் நபியா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சித்தீக்காக இருந்த காரணத்தினால் அவரின் மூலமாக பிறந்த இஸ்மாயில் சாதிக்குல் வாழதாக மாறினார். அந்த இஸ்மாயிலையும் நினைத்து பாருங்கள், அவருடைய தந்தையாகிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் நினைத்து பாருங்கள் என்று அல்லாஹ் உபதேசம் பண்ணுகிறானே. இந்த நேரத்திலே காலையில் இருந்து இதுவரை மனனமாக ஒரு ஆயத்து கூட பார்க்காமல் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்துகளையும் அல்லாஹ் இவருடைய உள்ளத்திலே பதிய வைத்து நதீமுல்லா மக்கான் என்ற இந்த இடத்திலே ஒப்புவிக்க அல்லாஹ் வாய்ப்பை கொடுத்தானே, அதற்கு உண்டான பாக்கியம் யார் யாரெல்லாம் இந்த மஹல்லாவிலே மரணித்து விட்டார்களோ அவருடைய கபரில் அல்லாஹ் பூஞ்சோலையாக ஆக்குவானாக. ஓதப்பட்ட இந்த பூரா நன்மைகளையும் குறிப்பாக இந்த மஹல்லாவிலே யார் யாரெல்லாம் காலம் சென்று விட்டார்களோ அவர்களுடைய மன்னரையை இந்த குர்ஆனுடைய பொருட்டால் பூஞ்சோலையாக அல்லாஹ் ஆக்குவானாக என்ற பிரார்த்தனையோடு தல்ஹாவிடத்திலே வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, ஓதிய முழு குர்ஆனையும் என்னுடைய பிள்ளை மர்ஹூமா அவர்களுடைய பெயரிலேயும் நீங்கள் நிய்யத்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு வேண்டுதலோடு வார்த்தையை முடிக்குகிறேன். வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.